இந்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை கூட்டமைப்பின் சார்பாக டான்கேர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து எனும் மருத்துவ கருத்தரங்கம் கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள தனியார் உணவக அரங்கில் நடைபெற்றது. இதில் தமிழக அமைச்சர் மதிவேந்தன் கலந்து கொண்டு மருத்துவத்துறை சார்ந்த சாதனையாளர்களுக்கு விருதுகளை வழங்கினார். இந்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை கூட்டமைப்பானது தமிழக மருத்துவத்துறை மாநில கவுன்சில் சார்பில் பிக்கி டான்கேர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து எனும் மருத்துவ கருத்தரங்கை கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள தனியார் உணவக அரங்கில் நடத்தியது. பிக்கி தமிழக மருத்துவ குழுவின் கன்வீனரும் ஜெம் மருத்துவமனை குழுமத்தின் இணை நிர்வாக இயக்குனருமான டாக்டர் பிரவீன் ராஜ் வரவேற்புரையாற்றினார். இந்த கருத்தரங்கில் முன்னணி மருத்துவமனைகளை சேர்ந்த மருத்துவர்கள் உள்பட மருத்துவத்துறையின் நிர்வாக துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் அலுவலர்கள், மருத்துவ காப்பீடு துறையினர், மருத்துவ உபகரணங்கள் உற்பத்தி நிறுவன பிரதிநிதிகள், ஸ்டார்ட் அப் நிறுவனத்தினர், மருந்துகள் உற்பத்தி நிறுவன பிரதிநிதிகள் பங்கேற்றனர். தொடர்ந்து சமகால மருத்துவ தொழில்நுட்பத்தை தழுவுதல், மருத்துவ செயல்முறை மற்றும் விளைவுகளை மேம்படுத்துதல், மருத்துவ காப்பீடு இயக்கத்தில் மாறிவரும் முறைகள், மருத்துவத்துறையில் மனித வளத்தை திறம்பட மேலாண்மை செய்தல், தெரியப்படுத்த திறமை கொண்ட பணியாளர்களை கண்டறிதல் போன்ற முக்கிய தலைப்புகளில் குழுவாக விவாதிக்கப்பட்டது. நிகழ்வின் ஒரு பகுதியாக மருத்துவத்துறையில் பல்வேறு பிரிவுகளில் சாதனை செய்தோரை கௌரவிக்கும் வகையில் டான்கேர் மருத்துவ விருதுகள் வழங்கப்பட்டது. இதனை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தமிழக ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் விருதுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கோவை அரசு மருத்துவமனை டீன் நிர்மலா, பிக்கி தமிழக மருத்துவத்துறை மாநில கவுன்சில் தலைவர் டாக்டர் ஜி எஸ் கே வேலு, இணை தலைவர் பூபேஷ் நாகராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.